நம் வாழ்க்கையை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ buddha கூறிய பொன்மொழிகள். மனமே எல்லாம், நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உங்கள் மகிழ்ச்சிக்கும் துன்பத்திற்கும் நீங்களே காரணம். சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்பொழுது தானாகவே நடந்தேறும். 1000 வெற்று வார்த்தைகளை விட மேன்மையானது அமைதியை கொடுக்கும் ஒரே வார்த்தை. கடவுளுக்கு தொண்டு செய்வதை விட சிறந்தது உண்மைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. உண்மை என்பது ஒரு இனிமையான உணர்வு. உண்மையின் அருமை தெரியாதவர்கள் இனிமையின் சுகத்தை உணராதவர்கள். உங்கள் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை அர்த்தம் உள்ளதாக மாற்றும். இந்த நொடியை மகிழ்ச்சியாக வாழுங்கள். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியுடன் வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். உணர்வோடு இருப்பது போலவே அதீத உணர்ச்சிகளில் இருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிவிடவோ மறைத்துவிடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. வாழ்வு என்பது சில நொடிகளில் முடிந்து போவது அல்ல. ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவுடனும் வாழ்வதாகும். கடந்த காலத்தை நினைத்து வாழ வேண்டாம். எதிர்காலத்தை நினைத்து கலங்கவும் வேண்டாம். இந்த தருணத்தை மனதில் கவனித்து வாழுங்கள். வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் எக்காலத்தும் பகைமை பகைமையால் தணிவது இல்லை. பகைமை அன்பினாலே தணியும். நிரந்தரமானது என்ற தோற்றத்தை அளிப்பது எல்லாம் தற்காலிகமானதே. அவை அனைத்தும் மறைந்துவிடும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. நிம்மதிக்கான இரண்டு வழிகள். ஒன்று, விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தவறு செய்தவர்களை மன்னித்து விடு. ஆனால் அவர்களை திரும்ப நம்பும் அளவுக்கு முட்டாளாக இருக்காதே. செல்வத்தின் இயல்பு வளர்வதும் தேய்வதும். செல்வம் என்றைக்கும் ஒரு இடத்தில் நிலைத்து இருப்பது இல்லை. பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதீர்கள். மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்கு தானே குழி பறித்துக் கொள்கிறான். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை.
நெருப்பில்லாமல் மெழுகுவர்த்தி எரியாது. ஆன்மீகம் இல்லாமல் மனிதனால் வாழ இயலாது. அமைதியை உங்களிடம் தேடுங்கள், மற்றவர்களிடம் தேடாதீர்கள். உங்களுக்கு நீங்களே ஒளியாக இருங்கள். பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமையை வீசி எறியுங்கள். சிலந்தி தன் வலைக்குள் மட்டுமே சுற்றுவதைப் போல மனிதன் தன் ஆசைக்குள் மட்டுமே கட்டுண்டு இருக்கிறான். நீரில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். சிற்றோடைகள் மலைகளில் மோதியும் பிளவில் விழுந்தும் பெரும் சத்தத்தை எழுப்பும். பெரிய ஆறோ அமைதியாக பயணிக்கும். முட்டாள் சிற்றோடையை போன்றவன், அறிவாளி அமைதியான நதியை போன்றவன். மகிழ்ச்சியை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பதே பாதைதான். எங்கிருந்தாலும் நீ நீயாக இரு, இல்லையெனில் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய். உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள், மற்றவரை சார்ந்து இருக்காதீர்கள். நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலைப் போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும். கோபத்தை அன்பினாலும் தீமையை நன்மையினாலும் வெல். ஆசையே துன்பத்திற்கு காரணம். இந்த உலகத்தை வெற்றி கொள்வதை காட்டிலும் உன் மனதை வெற்றி கொள்வதே மகத்தான வெற்றி. மற்றவர்களிடம் பேசும்பொழுது உங்கள் மனதை இருப்பதை சொல்லுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்கள். கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. ரத்தம் வராமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை அதற்கு உண்டு. மூன்று விஷயங்களை நீண்ட காலமாக மறைக்க முடியாது: சூரியன், சந்திரன் மற்றும் உண்மை. மனதை அமைதிப்படுத்துங்கள், உங்கள் ஆன்மா பேசத் தொடங்கும்.